நானும் நீங்களும் நம்முடைய கைகளை தேவனுக்கு நேராக உயர்த்தும் போது அந்த கைகள் பரிசுத்தம் அடையணும். நம்மளால் நம்முடைய கையை பரிசுத்தம் பண்ண முடியாது. நம்மளை பரிசுத்தம் பண்ணுகிற ஒருவர் இருக்கிறார். ரெண்டாயிரம் வருஷங்களுக்கு முன்பாக இந்த பூமிக்கு இறங்கி வந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக சிலுவையில் இரத்தத்தை சிந்தி மரித்தாரே, நம்முடைய பாவங்களுக்காக சிலுவையில் அடிக்கப்பட்டாரே. அந்த இயேசு கிறிஸ்து உங்களுடைய பாவத்தை மன்னிக்க முடியும், உங்களை பரிசுத்தமாக்க முடியும், உங்களை சுத்திகரிக்க முடியும், உங்களை அநேகருக்கு ஆசீர்வாதமாக அவர் மாற்ற முடியும். இன்றைக்கு நீங்களும் நானும் செய்ய வேண்டியது என்ன? நம்முடைய கைகளை தடப்படுத்த, கைகளை பலப்படுத்த ஆண்டவர் விரும்புகிறார். அருமையானவர்களே, நம்முடைய கைகள் உயர்த்தப்பட வேண்டும். சாலமோனை குறித்து ஒன்று ராஜாக்கள் எட்டு இருபத்தி ரெண்டு முப்பத்தி எட்டு ஐம்பத்தி நான்கு ஆகிய மூன்று வசனங்களை நீங்கள் படித்து பாருங்கள். சாலமோன் கைகளை உயர்த்தி தேவனுடைய ஆலயத்திலே அவன் ஜெபம் பண்ணுகிறான். ஆலயம் முழுவதும் மகிமை இறங்கி வருகிறது. பரிசுத்தவான்கள் எல்லாரும் தங்களுடைய கைகளை கைகளை பரிசுத்தத்துக்கு நேராக அவர்கள் ஒப்பு கொடுத்ததுனால அவங்க வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்பட்டது. உபாகமம் புஸ்தகம் முப்பத்தி நாலு ஒன்பதில் படிச்சீங்கன்னா, யோசுவாவின் மேல் மோசே கை வைத்த போது அவனை கர்த்தர் தம்முடைய ஆவியினாலே யோசுவாவை நிரப்புகிறார் நிரப்புகிறார். அந்த அளவுக்கு அந்த மோசேயின் கைகளில் வல்லமை இருந்தது. உங்கள் கைகளிலே வல்லமையை தேவன் தருவார், உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களை மேன்மைப்படுத்த விரும்புகிறார். இன்றைக்கு இயேசு அண்டைக்கு வந்து பாருங்கள். நான் உங்களுக்காக ஜெபிக்க விரும்புகிறேன். உங்கள் வாக்கு கைகள் தளர்ந்து போயிருக்கிறதா? முழங்கால்கள் தள்ளாடுகிறதா? பயப்பட வேண்டாம். இயேசு உங்களுக்கு ஒரு புது வாழ்வை தர விரும்புகிறார். உங்களுடைய கைகளை பரிசுத்தப்படுத்த விரும்புகிறார். இருதயத்தை பரிசுத்தப்படுத்த விரும்புகிறார். அர்ப்பணியுங்கள் இயேசுவுக்காக. உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். நல்ல பிதாவே, இந்த நல்ல வேலைக்காக நன்றி. தங்களுடைய கைகளை தளர்ந்தவர்களாக, க முழங்கால்கள் தள்ளாடுகிற நிலையிலே ஆண்டவரே ஸ்தோத்திரம், சத்துருக்கள் அவர்களை மேற்கொள்ளும் விதத்தில் அவர்களுக்கு விரோதமாக எழும்புகிற எல்லா தீமையான கிரியைகளிலிருந்து ஆண்டவருடைய பிள்ளைகளை விடுதலையாக்குவீராக. தங்களுடைய கைகள் பாவத்தினாலே, அசுத்தத்தினாலே, அக்கிரமத்தினாலே ஆண்டவரை நிரம்பி இருக்கிறது நிமித்தமாக அவங்க வாழ்க்கையில் நன்மைகளும் மேன்மைகளும் பெற முடியாதபடிக்கு வேதனையும் துன்பமும் அனுபவித்து கொண்டிருக்கிற உங்கள் பிள்ளைகளை நீங்கள் சந்திக்கும்படியாக நாங்கள் செபிக்கிறோம் அப்பா. நீங்கள் அப்படி செய்ய போகிற நல்ல கிருபைக்காக உமக்கு நாங்கள் கோடா கோடி நன்றி ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். கரங்களில் ஒப்பு கொடுக்கிறோம், தாழ்த்துகிறோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வீராக. உன் நாமத்தை மகிமைப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.